ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் யாஷ்னி யஷ். எஸ்பிஓவில் வந்து பார்த்தீங்கன்னா இன்னையிலேருந்து ஒர்க்கு ஸ்டார்ட் பண்ணுறதா சொல்லியிருக்காங்க. ஸோ ஒவ்வொரு பேட்ச்க்கும் ஒவ்வொரு டேட் கொடுத்துருப்பாங்க. நீங்கள் வந்து உங்களோட ஐடியை லாகின் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னாக்கா அதில் வந்து டேட் மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. அந்த டேட்லேருந்து உங்களுக்கு ஒர்க்கு ஸ்டார்ட் ஆகும். ஸோ அதை எப்படி பார்க்கலாம் அப்படிங்கிறத பற்றி பார்ப்போம். இப்போது ஃபஸ்ட்டு உங்கள் ஐடியை வந்து லாகின் பண்ணிக்கலாம். நம்ம வெப்சைட் பேஜை ஓப்பன் பண்ணிக்கோங்க. அதில் வந்து நம்ம லாகின் பேஜ் போயிட்டு லாகின் பண்ணுங்கள். லாகின் பண்ணோடனே உங்கள் நேமுக்கு கீழே வந்து அந்த டேஷ்போர்டுன்னு ஒரு ஆப்ஷன் காமிக்கும் இல்லையா, அதை கிளிக் பண்ணுங்கள். ஸ்க்ரால் டவுன் பண்ணுங்கள். கீழே போனீங்கன்னா இதில் வந்து your task start டேட்டுன்னு கொடுத்துருக்காங்க இல்லையா, அதில் கீழே மென்ஷன் பண்ணியிருக்காங்க பாருங்கள் ரெட் கலரில். இதுதான் வந்து உங்களுக்கான டாஸ்க்கு ஒர்க்கு ஸ்டார்ட் பண்ணுற டேட்டு. ஸோ எனக்கு வந்து 5/9/24 நாளைக்கு டேட்டில் கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்களும் உங்களோட ஐடியா ஓப்பன் பண்ணி பார்த்துக்கோங்க. ஆக்டிவேட்டில் இருக்கிற எல்லோரும் வந்து ஓப்பன் பண்ணி பார்த்துக்கோங்க. எப்படி ஒர்க் பண்ணலாம் அப்படிங்கிறத பற்றி இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுப்பாங்க. அது நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you friends.